Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் தண்ணி சட்னி எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். சுட சுட இட்லி, தோசை, ஊத்தாப்பத்துக்கெல்லாம் இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இந்த சுவையான தண்ணி சட்னி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் வந்து எடுத்திருக்கேங்க. இந்த தண்ணி சட்னிக்கு தேங்காய் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், பொட்டுக்கடலை வந்து கம்மியாக இருக்கணுங்க. 1 கப் தேங்காய் நான் எடுத்திருக்கேன். நாம் எடுத்த மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேங்க. பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு 10 அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. இந்த தண்ணி சட்னிக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயமாக ஒரு பீஸ் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அரை துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. இப்போ நான் அந்த சட்னியை அரைச்சிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், சட்னி வந்து இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. தண்ணி சட்னிக்கு கொத்தமல்லி தழை சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்குங்க. இப்போ கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ரொம்ப மைய அரைக்க வேணாங்க. மிக்சியில் ஒரு சுற்று மட்டும் விட்டுக்கலாங்க. பாருங்கள், சட்னி வந்து நமக்கு இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு. இனி இந்த சட்னியை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இப்போ நான் சட்னியை பாத்திரத்தில் மாற்றிட்டேங்க. 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி நான் சேர்த்துருக்கேன். இது தண்ணி சட்னினால கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் வந்து இந்த சட்னிக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்குங்க. இனி இந்த சட்னியில் வந்து தாளித்து சேர்த்துக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 3 வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளித்ததை வந்து சட்னியில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, 5 நிமிஷமே அதிகம் இந்த தண்ணி சட்னி செய்கிறதுக்கு. நல்ல சுட சுட இட்லி, தோசை, ஊத்தாப்பத்தோடெல்லாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த தண்ணி சட்னி. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் நான் சொன்ன அளவுகள் படி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Thank you.